Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் பதிமூன்று. விடியும் வரையிலும் தூங்காமல் இருந்தவன் நேரத்தை பார்க்க அது அவன் எப்போதும் உடற்பயிற்சி செய்யும் நேரத்தை நெருங்கியிருந்தது. ஓ ஷிட், நைட்டு ஃபுல்லா தூங்காம அவளை பத்தி மட்டும் யோசிச்சேனா? இவ்வளவு பலகீனமானவனா நான்? அதுவும் ஒரு சின்ன பெண்ணிடம். It's disgusting. நீ பார்க்காத பொண்ணுங்களா? பின்ன எந்த விஷயம் அவகிட்ட உன்னை இந்த அளவுக்கு பைத்தியம் கொள்ள வச்சது என யோசித்துக் கொண்டே ஜிம்மில் நுழைந்தான். வெகு நீண்ட நேரம் உடற்பயிற்சிக்கு பின் சற்று மனது அமைதி கொள்ள வெளியில் வந்தவன் அவளின் ரூமை பார்க்க அது இன்னும் திறக்கப்படாமல் இருந்தது. உப்ஸ், it's better என எண்ணியவன் பின் தன் ரூமினுள் சென்று குளித்துவிட்டு தனக்கு ஒரு காஃபி கோப்பையுடன் ஹாலில் இருந்த திரையினை விளக்க அந்த நீண்ட பிரெஞ்சு விண்டோ வழியாய் வெளியில் பார்த்தான். நேற்று இரவு முதல் மீண்டும் மழை பெய்ய ஆரம்பித்திருந்தது. விடிந்தும் அது தொடரவும் விண்டோ வழியே அதை பார்த்தபடி காஃபியை அருந்த இயற்கையின் அழகில் சற்று லயித்திருந்தவனை திசை திருப்பியது அவளின் குரல். அதிர்ந்து திரும்பியவனை மேலும் ஆட்கொண்டாள் அவள் விழிகளின் மூலம். அவ்வளவு நேரமும் இருந்த அமைதி அவன் மனதை விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போனது. ஏனோ அவள் கண்களை பார்த்து கொண்டிருந்தவனின் மனது, இதுதான் என்னை இம்சிக்குது, நீ அவ கண்ணை பார்க்காத விக்ரம் என தன் மனதுக்கு கடிவாளமிட்டவன் திரும்பி இன்னும் வெளியில் பார்க்க, உங்களைத்தான் இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்டீங்களா என அவன் நின்று இருந்த இடத்துக்கு அருகில் வந்தவள் நீண்ட விண்டோவை பார்க்க, அச்சோ சூப்பரா இருக்குல்ல, நான் நேத்து இதை பார்க்கவே இல்லையே என விண்டோவை பற்றி கூறிக்கொண்டே அவளும் அவன் அருகில் வந்து வெளியில் பார்த்தாள். அவளை இத்தனை அருகில் பார்த்த விக்ரமின் மனம்தான் உலைக்களமாய் கொதித்து கொண்டிருந்தது. குளித்துவிட்டு வந்ததால் அவள் அருகில் வந்ததும் அவள் மீதிருந்து வந்த கஸ்தூரி மஞ்சளின் வாசம் வேறு அவனையும் சிக்க உடனே தள்ளி நின்று கொண்டான். செம்மையா இருக்கு, நல்ல மழை பெய்யுது என சொன்னவள் பின், அச்சோ இப்படி மழை பெஞ்சா நான் எப்படி போவேன், இல்ல அவன் தான் எப்படி இங்க வருவான், இப்ப என்ன பண்றது என புருவம் சுருக்கி யோசனையுடன் அவனை பார்க்க அதுவரையிலும் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் உடனே வெளியில் பார்க்க தமிழ் அவனிடம், சார் உங்க போனை தாங்களேன் ப்ளீஸ் என அவள் சிறு குழந்தையாய் அவனை கேட்க போனை எடுத்து கொடுத்தவன் அவள் ப்ளீஸ் என தன் உதடு குவித்து சொன்னதில் உறைந்து போயிருந்தான். அடிக்கும் மழையில் நெட்வொர்க் கிடைக்காமல் இருக்க நீண்ட போராடலுக்கு பின் அவனுக்கு இணைப்பு கிடைக்க, ஹே என்னடா இப்படி மழை பெய்யுது, நான் எப்படி வர என அழுகும் குரலில் கேட்க, அம்மா தாயே நீ அடுத்த சாகசம் பண்ணி கிளம்பிராத, நீ கிளம்பினாலும் ரோடு எல்லாம் பிளாக் ஆயிருக்கு, ஸோ கிளியர் பண்ணினதும் நானே வரேன் சரியா, இங்க பவர் வேற இல்ல, நான் இப்போ வைக்கிறேன், நீ அங்க சேஃபா இரு, நான் வந்து நீ தங்குனதுக்கும் தின்னதுக்கும் பணம் கொடுத்துடுறேன் சரியா, எப்படி இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் போல, பத்திரமா இருந்துக்க, நான் இங்க பவர் வந்ததும் சார்ஜ் போட்டுட்டு பேசுறேன் என கட் செய்தான். டே டே டேய் குரங்கு, நான் சொல்றது கூட கேட்காம கட் பண்ணுது பாரு என திட்டியபடி திரும்பி விக்ரமிடம் போனை கொடுத்தாள். ச்சே என்ன சார் இது இப்படி ஆயிடுச்சு என்றாள் கவலையாய். எப்படி ஆயிடுச்சு என அவள் கையில் மற்றும் ஒரு காஃபி கோப்பையை தந்தான்.
ம், மழைதான், இன்னும் ரெண்டு நாள் தொடர்ந்து இருக்கா என்றாள். அப்படியா என்றான் விக்ரம். அட ஆமா சார், இப்ப என்ன பண்றது? ரெண்டு நாள் எப்படி சமாளிப்பேன்? எதை சமாளிக்க போற என்றான் கேள்வியாய். ம், ஒண்ணுமில்ல. ம் என விக்ரம் அவளை ஒரு ஆராய்ச்சி பார்வை பார்த்தபடி, ஆமா உன் பேர் என்ன என கேட்க தமிழ் அவனை மேலும் கீழும் பார்த்து பெண் தன் பின்னால் பார்த்து தன்னைத்தான் கேட்கிறானா என்பதைப் போல தன் உதட்டை சுழிக்க அதுவரை அவள் சிறு குழந்தை என நெஞ்சில் தோன்றிய எண்ணத்தை வேகமாய் அழித்தான் விக்ரம். அவன் இதயம் தாறுமாறாக துடிக்க அவளை பார்த்தான். தமிழ் அவனைப் போலவே, ஆமா உங்க பேர் என்ன என தன் புருவம் உயர்த்தி கேட்க விக்ரம் சுவாரஸ்யமாய் அவளை பார்த்து கொண்டே விக்ரம் என கூற தமிழ் சிரித்தபடி, நான் கூட வாத்தியார் மட்டும்தான் இப்படி பேர் வச்சிருக்காருன்னு நினைச்சேன், ஆனா என மீண்டும் சிரிக்க விக்ரம் அவள் சொன்னது எதுவும் புரியாமல் what you mean by that, why you என தொடங்கியவன் தமிழ் அவனை பார்த்த பார்வையில் ச்ச ஆமா ஏன் சிரிக்கிற என தமிழில் கேட்க, ம் அது என்ன இப்படி ஒரு பேரு விக்கிறோம் வாங்குறோன்னு என மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தாள். என்னடா இது, நம்ம பேர் இப்படி சிரிக்கிற மாதிரியா இருக்கு? எப்போதும் அவன் பேரை அவன் உணரும் போதும் சரி, மற்றவர் உச்சரிக்கும் போதும் சரி, அவ்வளவு கர்வமாய் உணர்வான். இவள் சிரித்ததும் கடுப்புடன் ஹலோ, என் பேரு விக்ரமாதித்யன் என கம்பீரமாய் சொல்லி முடிக்க, இதுக்கு அந்த பேரே பரவாயில்ல. ஏன்? இல்ல விக்ரமாதித்யன் இங்க இருக்காரு, வேதாள எங்க என அவனிடம் கேட்டவள் அவன் பார்த்த பார்வையில் ஹிஹிஹி சும்மா காமெடி என சிரித்து, நான் வேணும்னா உங்களை ஆதிசர்னு கூப்பிடட்டா என கேட்க, அதுவரை அவள் பேசும்போது அவள் விழிகளின் மொழியிலேயே மூழ்கியிருந்தவன் இறுதியாய் அவள் உச்சரித்த ஆதி என்னும் சொல்லில் தாயின் ஞாபகம் வர மெல்லச் சேரில் சாய்ந்து விழி மூடினான். மூடிய விழிகளில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வழிந்தோடியது. அதுவரை அவனை பார்த்து கொண்டிருந்தவள் அவன் இமைகளின் ஓரத்தில் கண்ணீரை கண்டதும் தன்னாலே கைகள் அவன் கண்ணீரை துடைக்கவும் அவன் தலை கோதவும் நீள அதிர்ந்துதான் போனாள் பெண்ணவள். ஏ தமிழு, என்னடி பண்ண போன நீ இப்போ? உனக்கு கை நீளனும் உன் அப்பத்தா சொன்னது சரிதான் போல, ஒரு ஆம்பளை புள்ளைய தொட போற என தனக்குள்ளே பேசியவள் அவனை பார்த்து கொண்டே இருக்க சிறிது நேரத்தில் தன்னை தேற்றிக் கொண்டவனும் கண் திறந்து பார்க்க அப்போதும் அவனே தான் பார்த்து கொண்டிருந்தாள் தமிழ். அவளின் முட்டை கண்ணை மேலும் விரித்து அவள் கைகளை கன்னத்தில் வைத்து அவள் பார்த்திருந்த கோலம் சிறு குழந்தையை நினைவூட்ட, இவளை எதுல சேர்க்கிறது? எப்படி பார்த்தாலும் நம்மளை போட்டு வதைக்கிறாடா சாமி, முடியல என வேகமாய் எழுந்து கிச்சனுள் நுழைந்தான். அவன் சென்றதை பார்த்து கொண்டிருந்தவள், என்னடி தமிழு, இவங்க பாட்டுக்கு அழுதாக அப்புறமா எழுந்து நம்மளை பார்த்தாக, இப்போ அவங்க நமக்கு என்னன்னு உள்ள போறாக, நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது இவங்களுக்கு? விழாதடி தமிழு, உன்னை பார்த்தா உன் அப்பத்தாவே பயப்படும். ஏன் நம்ம கையில் விட்டு ரித்திக் கூட உன்னை பார்த்தா மட்டும்தானே பயந்துகிட்டு இருக்கோம் என வேகமாய் எழுந்து அவன் பின்னால் சென்றாள். அதற்குள் விக்ரம் பாலில் கார்ன்ஃபிளெக்ஸ் போட்டு ஆளுக்கு ஒரு பவுலை டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு அவளை பார்க்க, இது என்ன இப்படி ஒரு பார்வை, இவங்க பார்த்தா நான் சாப்பிடணுமா என்ன, முடியாது என்பதை போல அவனை முழித்து பார்த்தாள். அவள் விழிகளின் அர்த்தம் புரிந்தவன் தன் புருவத்தை உயர்த்தி அவளை பார்க்க தமிழ் அமைதியாய், போதும், அந்த பூனை கண்ணை வச்சுக்கிட்டு இப்படி பார்த்தா நாங்க பயந்துருவோமாக்கும், எனக்கு பாசிக்குதுன்னு தான் உட்கார்றேன் என நினைத்தபடி அமர்ந்தவள் குனிந்து கீழே உணவை பார்த்தவள் அவனை பரிதாபமாய் பார்த்து வைக்க ஒரு கையால் ஸ்பூனில் உணவை அள்ளி வாயில் வைத்தபடி, ஏன் என்னாச்சு எப்படி பாக்குற என கேட்க, நான் சின்ன வயசுலேயே கூட செர்லாக்லாம் சாப்பிட மாட்டேனா? இவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதை போல அவன் தமிழை பார்த்து சோ என்றான் புரியாமல். நீங்க இந்த வயசுல இப்ப கொடுத்தா நான் எப்படி சாப்பிடுவேனா என்றாள் முகத்தை பாவமாய் வைத்து. என்ன செர்லாக்கா, எங்க இருக்கு என விக்ரம் கேட்க, பின்ன இது என்னவா என அவளிடம் இருந்த பவுலை காண்பிக்க, ஹே you are என சிரித்தபடியே, இது செர்லாக் இல்ல, it's cornflakes என்றான். என்னமோ ஒண்ணு, இதையெல்லாம் எப்படி சாப்பிட்டு உயிர் வாழ்றது என தமிழ் சினுங்க அவள் சினுங்களில் தன்னை தொலைத்தவன், ஏ டார்க் சாக்லேட், இப்படி சினுங்காத, I can't control myself என மனதுக்குள் நினைத்தவன், இவள என்று சலிப்புடனும், ஏய் இது உடம்புக்கு நல்லது, சோ சாப்பிடு என்றான். இதுக்கு தான் நான் பயந்தேன், இவங்க சாப்பாட சாப்பிட்ட இன்னும் ரெண்டு நாள்ல உன் நாக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருண்டி தமிழு, அலர்ட் ஆயிடுடி தமிழு என உஷாராகி கண்களை உருட்டியவள் சார் என விழிக்க, முதல்ல இந்த சாரை விடு, ஏதோ டியூட்டரை கூப்பிடுற மாதிரி என சொன்னவன் மனதில், இவ ஒரு லூஸ் ஆச்சே, ரொம்ப தெளிவா அண்ணான்னு கூப்பிட போறாடா விக்ரம், ஏதாச்சும் சொல்லி சமாளி என வாய் திறக்கும் நேரம், ஓ ஆமா, எனக்கும் டீச்சரை கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு, இப்ப என்ன பண்ணலாம் என தன் நெற்றியில் தட்டி யோசித்தவள், விக்ரம் வாங்குறமெல்லாம் வேணாம், பேசாம கொஞ்சம் முன்ன உங்ககிட்ட கேட்ட மாதிரி ஆதியினை கூப்பிடுறேன், ஓகே ஆதி என கூற, இதுவரை அவன் அம்மாவை தவிர யாரையும் சொல்ல அனுமதிக்காத விக்ரமினால் இன்று இவள் சொல்லும்போது மறுக்க தோன்றவில்லை. ம் ஓகே, தென் இப்போ என்ன செய்ய போற? சமைக்க போறேன் என்றாள். வாட்? ம் என கண்களை சிமிட்டினாள். உனக்கு சமைக்க தெரியுமா? யாருக்கு தெரியும் என மெதுவாக சொன்னவள் விக்ரமை பார்த்து, ஓ இது என்ன கேள்வி, எங்க ஊர் என்னன்னு தெரியுமா? செட்டி நாடாக்கும், சாப்பாட்டுக்கே பேர் போன ஊர்ல பிறந்துட்டு சமைக்க தெரியாம இருப்பாங்களா என்றபடி தன் உதட்டை சுழித்து தன் கைகளை இடுப்பில் வைத்து சொன்ன தமிழை பார்த்தவனின் மனது அவளின் செய்கையிலேயே அவளுக்கு சமைக்க தெரியாது என உணர்ந்து ஒரு சின்ன சிரிப்புடன், Okay then go and cook என விக்ரம் கூறியதும், ஐயா கருப்பா யார் பெத்த பிள்ளையோ, என் சமையலுக்கு பலியாகாம பாத்துக்கப்பா என குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டே சமைக்க உள்ளே நுழைந்தாள் தமிழ். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.